உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் மீனம் ராசியின் வைகாசி மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். சூரியன் சுக்கிரன் ஆகியோரால் நன்மைகள் ஏற்படும். குரு பகவான் அர்த்தாஷ்டகத்தில் சஞ்சரிப்பது நன்மை தராது. வரவிற்கு ஏற்ற செலவுகள் காத்துள்ளன. விரயஸ்தானத்தில் சனி மற்றும் ராகு நிலை கொண்டுள்ளதால் சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்பட்டு எளிய சிகிச்சையினால் குணம் கிடைக்கும். கணவன் மனைவியரிடையே பரஸ்பர அந்யோன்யம் அதிகரிக்கும். திருமண முயற்சிகளில் வரன் அமைவதில் தடங்கல்கள் ஏற்படும். கேது ஆதரவாக சஞ்சரிப்பதால் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். சிறு சுப நிகழ்ச்சிகளினால் செலவுகள் அதிகமாக இருப்பினும் மனதில் நிறைவு ஏற்படும். தந்தையின் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நீதிமன்ற வழக்குகள் இருப்பின் சாதகமான தீர்ப்பினை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உத்தியோகம். ஜீவனக்காரகரான சனி பகவான் ராகுவுடன் சேர்ந்து கும்பராசியில் இணைந்துள்ள இந்த தருணத்தில் குரு பகவானின் சுப பார்வை கிடைப்பதால் வேலை பார்க்கும் இடத்தில் நிர்வாகத்தினரின் ஆதரவும் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் அன்றாட பணிகளில் உற்சாகத்தை தரும். இருப்பினும் வேலை சுமை அதிகமாகவே இருக்கும். சிலருக்கு அலுவலக கடமைகள் சம்பந்தமாக வெளியூர் சென்று வர வேண்டியிருக்கும். புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். ராசிக்கு சுகஸ்தானத்தில் நிலை கொண்டுள்ள குரு பகவான் ஜீவனக்காரகரான சனி பகவானை தனது சுப பார்வையினால் பலப்படுத்துவது மிகவும் அனுகூலமான கிரக சஞ்சார நிலையாகும். தொழில் வியாபாரம். அதிக அலைச்சலும் வெளியூர் பயணங்களும் உடல் சோர்வை ஏற்படுத்தினாலும் வர்த்தக அபிவிருத்தி உற்சாகத்தை அளிக்கும். லாபம் உயரும். உற்பத்தியை அதிகரித்துக் கொள்ள ஏற்ற மாதம் இந்த மாதம். நிதி நிறுவனங்களும் சக கூட்டாளிகளும் ஒத்துழைப்பார்கள். புதிய விற்பனை நிலையங்களை திறப்பதற்கு அனுகூலமாக சஞ்சரிக்கின்றனர் சம்பந்தப்பட்ட அனைத்து கிரகங்களுமே. வியாபார அபிவிருத்தி சம்பந்தமாக அதிக அலைச்சலும் பயணங்களும் உழைப்பும் கடினமாக இருப்பினும் உங்கள் பொருளாதார முன்னேற்றத்திற்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும் இந்த மாதம். கலைத்துறையினர். சுக்கிரன் கலைத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள மற்ற கிரகங்களும் சுபலம் பெற்று வலம் வருவதால் புதிய வாய்ப்புகள் வருமானத்தை அதிகரிக்கும். அதிக அலைச்சலும் வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் போன்றவை அசதியை ஏற்படுத்தினாலும் உங்கள் பொருளாதாரத்தை உயர்த்தி கொள்ள நல்ல வாய்ப்புகளும் அமையும். இது மன நிறைவை அளிக்கும். அரசியல் துறையினர். சுக்கிரன் உள்ளிட்ட அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு பக்கபலமாக வலம் வருவதால் கட்சியில் ஆதரவு பெருகும், செல்வாக்கு உயரும். மாணவ மாணவியர். கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள கிரகங்கள் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிப்பதால் படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பாடங்களில் மனம் படியும். இருப்பினும் உடல் நலனில் கவனம் வேண்டும். இரவு நேரங்களில் நெடுநேரம் கண் விழித்து படிப்பதை கட்டுப்படுத்திக் கொள்வது ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கு உதவும். விவசாயத்துறையினர். சம்பந்தப்பட்ட கிரகங்கள் அனுகூலமாக இருப்பதால் நல்ல விளைச்சலும் வருமானமும் கிடைக்கும். தண்ணீர் போன்ற அடிப்படை வசதிகளுக்கு குறைவு இருக்காது. வயல் பணிகளில் சக்திக்கு மீறி உழைக்க வேண்டாம். ஏனெனில் கிரக நிலைகளின்படி உடல் நலன் சற்று பாதிக்கப்படுவதற்கு சாத்தியக்கூறு உள்ளது. பெண்மணிகள் கூடிய வரையில் அதிக உடல் உழைப்பை குறைத்துக் கொள்வது அவசியம்.
விரயஸ்தானத்தில் சனி ராகு கூட்டுச் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதால் ஆரோக்கியத்தில் மட்டும் அதிக கவனம் வேண்டும். பரிகாரம்: சனிக்கிழமைகளில் அருகிலுள்ள திருக்கோயில் ஒன்றில் மாலையில் மேற்கு நோக்கி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது சிறந்த பரிகாரமாகும். சந்திராஷ்டம தினங்கள் வைகாசி இருபத்தி மூணு இரவு முதல் இருபத்தி ஆறு காலை வரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.